ஹலோ யுவர்ஸ், அரண்மனை போ sundar C அவர்களுடைய நடிப்புல வேற லெவல்ல ரிலீஸ் ஆகியிருக்க படம் தான் இந்த அரண்மனை போ. இது வந்து நேத்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படம் எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். படம் பார்க்கலாமா வேணாமா, எப்பட்றா இருக்கு அப்படிங்கிற குழப்பம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அந்த குழப்பம் எல்லாத்தையும் இந்த வீடியோல தீர்த்து விட்டோம்னா, நீங்க இன்னைக்கு தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையா பார்க்கறதா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அரண்மனை நான்கு இது வந்து தமிழ் சினிமாவிலே இதை வரைக்கும் நாலாவது படமா ஒரு சீரியஸ் மாதிரி வந்ததே இல்லை. இந்த படம் தான் முத முதல்ல அதை வந்து காட்டியிருக்காங்க. ஸோ sundar C அவர்கள் பேய் கான்செப்டை பிடிச்சிக்கிட்டு அதுலேயே தொங்கு தொங்குன்னு தொங்கி நாலாவது படத்தை வரைக்கும் ரிலீஸ் பண்ணி விட்டாரு மனுஷன். ஸோ இந்த படம் எல்லா தடவையும் மாதிரியே மொக்கையா இருக்கா, இல்லாட்டி கொஞ்சம் மச்சம் வித்தியாசம் இருக்கா அப்படிங்கிறத பத்தி பார்த்துருவோம்.
இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம sundar C அவர்கள், அதுக்கப்புறம் தமன்னா, ராசி கண்ணா, யோகி பாபு, கோவை சரளா, இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. இந்த படத்தோட இசையமைப்பாளர் நம்மளோட ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் தான். வேற லெவல்ல மனுஷன் மியூசிக்கை போட்டிருப்பாரு. அதை பத்தி நம்ம பேசுவோம். ஸோ படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஒன் லைனா சொல்ல போனோம்னா, படத்தை ஓப்பன் பண்ணா நம்ம தமன்னாஜி அவர்கள் லவ் பண்றாங்க. லவ் பண்ண பொடியனை கூட்டிக்கிட்டு ஓடிடுறாங்க. எப்பன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்பு நம்ம தமன்னா லவ் பண்ணி நம்மளோட சந்தோஷ் பிரசாந்த் அவர்களை கூட்டிக்கிட்டு ஊரை விட்டு ஓட்டுறாங்க.
அதானே உலக வழக்கம்.
அவங்களுக்கு ஒரு மகள் ஒரு மகன் அப்படின்னு அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. எங்க போறாங்கன்னு பார்த்தோம்னா, ஒரு காட்டு பகுதியில உள்ள கிராமங்க. அந்த ஊருக்கு பேர் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவூர் கிராமம்ங்கிறது தான் அந்த இடத்தோட பேரு. அது வந்து ஒரு காட்டு பகுதியில ரொம்ப பயங்கரமா இருக்குதுங்க. ஸோ இப்படியே காலங்கள் கடக்குது. நம்மளுடைய தமன்னாவும் அன்பு காதலன் சந்தோஷ் பிரதாப் அவர்களும் திடீர்னு மர்மமான முறையில சாகுறாங்க, செத்து போயிடுறாங்க.
எது
மர்கியா சாலா அப்படிங்கிற மாதிரி செத்துடுறாங்க. செத்த பிறகு இதை பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்மளோட ஹீரோ sundar C அவர்கள் ஒரு வக்கீலா நடிச்சிருக்காரு இந்த படத்துல. எல்லா படத்துலையும் அப்படித்தான் நடிக்கிறாரு. ஸோ இதுல எப்படி நடிச்சிருக்காரு, வக்கீலா நடிச்சிருக்காரு. வழக்கம் போல தங்கச்சி செத்ததை கேள்விப்பட்டு நம்மளுடைய sundar C அவர்கள் அந்த கிராமத்துக்கு வர்றாரு. வந்து தங்கச்சி கொன்னது யாரு, இந்த கொலைக்கு பின்னாடி இருக்க மர்மங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி வழக்கம் போல நம்மளோட sundar C அவர்கள் தேட ஆரம்பிக்கிறாரு. இதுல கொலையை செஞ்சது யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சாரா இல்லையா, இந்த மர்மங்களுக்கெல்லாம் என்ன விடை அப்படிங்கிறத தான் படத்தோட மீதி கதையா அமைஞ்சிருக்கு. படத்தை பொ பொறுத்த மட்டும் கிராபிக்ஸ்னு சொல்லி பார்த்தோம்னா வேற லெவல்ல கொடுத்து வச்சிருக்காரு நம்மளோட sundar C அவர்கள். ஏற்கனவே இந்த மூணு படங்களுக்கு மேல இந்த படத்துல ரொம்பவும் மெனக்கட்டிருக்காருங்கிறது தெரியுது. அதே மாதிரி sundar C அவர்களோட நடிப்புன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த படத்துல அவருக்கான அதிரடி ஆக்ஷன் சீன்களை வந்து படத்துல புகுத்தியிருக்காரு நம்மளுடைய sundar C அவர்கள். இது ஆச்சரியம் கொடுக்குற விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, காதலுக்கு நேரம் இல்லைங்கிற மாதிரி தான் நம்ம sundar C அவர்கள் இந்த படத்துல எந்த ஒரு ரொமான்டிக் சீனுமே அதிக அளவு இருக்கலை. என்னத்துக்காக ராசி கண்ணாவை இவர் எடுத்திருக்காருன்னே தெரியாத அளவுக்கு அவங்களுக்கான ஒரு பகுதி குறைவாகவே இருக்கு படத்துல அப்படின்னு சொல்லலாம். இதை கொஞ்சம் sundar C அவர்கள் பார்த்துருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. ஸோ படத்தை பொறுத்த மட்டும் காமெடி சைடு பார்த்தோம்னா கோவை சரளா ஆகட்டும், நம்மளுடைய யோகி பாபு அவங்க காமெடியெல்லாம் வேற லெவலில் இருக்குது. அதே மாதிரி விடிவி கணேஷும் யோகி பாபுவும் சேர்ந்து செய்கிற சில இடங்களில் காமெடிகள் வந்து சிரிக்கக்கூடிய தன்மையில இருக்கு. இப்போ நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த மட்டும் வர்ற படங்கள் அந்த அளவுக்கு ஓடுறது கிடையாது.
மாட்டாங்களே.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஆனால் இந்த படத்தும் ஓரளவு ஓட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவை கொஞ்சம் தூக்கி விடுது இந்த அரண்மனை ஃபோர். இந்த படத்துல பேயோட கதையை வந்து துவக்கத்துலையும் சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் நடுவில் ஒரு சாமியார் சொல்றாரு. அந்த அளவுக்கு பேயோட அந்த கதை வந்து நம்மளுக்கு கனெக்ட் ஆகலையோ அப்படிங்கிற அளவுக்கு பார்க்கப்படுது. ஸோ இன்னும் கொஞ்சம் அதை சுலபமாக சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒரு குறையா சொல்ல இருக்கு. மற்றபடி அரண்மனை வீடு, அதே பேய், குழந்தைங்களுக்காக கஷ்டப்படுற தமன்னா, அதாவது பேயாகியும் ஒரே சாரியில் அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து போகிற நம்ம தமன்னா குழந்தைங்களுக்காக இருக்கிறாங்க. படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் வேற லெவலில் ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் கொடுத்துருக்காரு. வேற லெவலில் மிரட்டி விடுது. கிராஃபிக்ஸ் அதை விட அல்டிமேட் நல்ல ஒரு கிராஃபிக்ஸை கொடுத்துருக்காரு நம்மளுடைய sundar C அவர்கள். இந்த படத்தில் எல்லாருமே எதிர்பார்க்குற அந்த பாட்டு, கில்மா பாட்டு வந்து வைக்கிறதுக்கு இடமே இல்லை இல்லையா? அதனால வழக்கம் போல் நம்ம தலைவன் படம் முடிகிறப்ப தான் அந்த பாட்டை வைக்கிறாரு. ஏன்னா அந்த பாட்டை வைக்கிறதுக்கு எந்த இடத்துலையுமே ஒரு இடம் கிடையாது. ஏன்னா சீரியஸாக சுற்றுற பேய், அப்பப்போ இருக்க சீரியஸான சீனுங்க, இதுங்க நடுவில் எங்கடா கொண்டு போயிட்டு அந்த பாட்டை அந்த மனுஷன் வைப்பான் அப்படிங்கிற மாதிரி பாட்டை வந்து கடைசியாக தான் வச்சிருக்காரு. அதுவும் ரசிக்கக்கூடிய தன்மையில இருக்கு. ஸோ sundar C அவர்கள் இந்த அரண்மனை ஃபோரில் மெனக்கட்டிருக்காரு. படத்தை வேற லெவலில் மனுஷன் செதுக்கி விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம sundar C அவர்களுக்கு நல்ல ஒரு கம்பேக்காக அமையும். அந்த அளவுக்கு படம் தரமாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்களா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் Vk. Bye bye.